சங்கீதம் 65:11. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது.
வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி மகிழ்ந்தீரே. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி மகிழ்ந்தீரே. நீர் என் தாசன் என்றீரே, உன்னை எப்படி மறப்பேன் என்றீரே. நீர் என் தாசன் என்றீரே, உன்னை எப்படி மறப்பேன் என்றீரே. ஆருயிரே, ஆறுதலே, ஆயுளெல்லாம் காப்பவரே, ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே. கோடி தோத்திரமே, என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே. ஆயிரம் தோத்திரமே, 10,000 தோத்திரமே.